இப்போ நான் சாதா ப்ளவுஸு எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். இப்போ அதுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு முதல்ல வந்து கை ஓரம் அடித்து வச்சுக்கணும். ஓரம் இப்படி நெட்டை ஓட்டி மறுபடியும் இன்னொரு மடி மடித்து கை ஓரம் அடிச்சுக்கணும். பேக் சைடு அடிச்சுக்கணும். ஃப்ரண்ட்டுக்கு டாட்டெல்லாம் பிடிச்சி ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். இப்போ கை வந்து ஓரம் அடிக்கிறதுக்கு இந்த ரெண்டு பக்கமும் 40 இன்ச்சு 45 இன்ச்சுக்கு மேலே கீழே 1 மீட்ரு இது பத்துறதில்ல, துணி பத்தாது. அப்போ கையில் வந்து இந்தெல்லாம் ஒரு இன்ச்சு, இந்தெல்லாம் ஒரு இன்ச்சு ஜாயிண்ட் கொடுக்கணும். இப்போ ஜாயிண்ட் கொடுத்துட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். ஜாயிண்ட் கொடுத்துருக்குறோங்க. இப்போ இந்தெல்லாம் ரெண்டு துணி, இப்போ ரெண்டு பீஸ் வந்து ஒவ்வொரு இன்ச்சுக்கு இருந்தால் போதும். இப்படி கிராஸாக இருக்கிற துணியை இப்போ கீழே இருக்கிறது நம்மளுக்கு கை லூஸு கரெக்டாக இருக்குது, மேலே தான் நம்மளுக்கு தேவைப்படும். அதை இப்படி வெட்டிட்டு இப்போ இந்த துணி வந்து இந்த பீஸுக்கு அடி கொடுத்து அடிப்போம். அடி கொடுத்து இப்படி அடிச்சுக்கணும். அதே இந்த துணி வந்து இந்த பீஸுக்கு இப்படி மேலே கொடுத்து அடிச்சுக்கணும். இப்போ நம்ம கைக்கு வந்து ஒரு இன்ச்சு தான் தேவை. இப்போ இந்த இடம் நம்ம கட் மார்க் போட்டிருக்கிறோன்னா நம்ம 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையல் போடுறதுனால ஒரு இன்ச்சு இருந்தால் போதும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் வந்து நம்ம வெட்டிக்கலாம். இப்போ வந்து நான் இது ரெண்டையும் ஜாயிண்ட் கொடுத்துட்டு காமிக்கிறேன். கரெக்டாக இப்படி துணி இப்படி கை பீஸ் இப்படி வச்சு துணிக்கு அடி ஒரு பீஸு இங்கே கீழே இருக்கிற கை கிளாத்தில் அடி வச்சு ஜாயிண்ட் கொடுக்கறதுனா மட்டும் இப்படி இது பண்ணணும். மேலே இருக்கிற கை கிளாத்தில் மேலே இப்படி வச்சு அடிக்கணும். அதுக்கு தான் புதுசாக தைக்கிறவங்களுக்கு எப்போவுமே இந்த ஜாயிண்ட் கொடுக்கறது தெரியாத நம்ம சொல்லி கொடுத்தோம்னா, இப்போ 1 மீட்ரு துணி வேணுங்கிற இடத்துல அவங்க 1.5 மீட்ரு எடுக்கணும். அப்படி இருந்தால் அவங்க ஜாயிண்ட் கொடுக்காத தைச்சு பழகுனாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லாட்டி வந்து இது என்னடா முதல்லையே இப்படியெல்லாம் ஜாயிண்ட் கொடுக்குறோன்னு ஒரு குழப்பமாக இருக்குது. இப்போ நான் வந்து இதை அடிச்சுட்டு எப்படின்னு காமிக்கிறேன். 2 4 பக்கமும் கை ஜாயிண்ட் பண்ணிவிட்டு எப்படின்னு காமிக்கிறேன்.